Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையை வரவேற்பதாக திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கும் நிலையில் ஏமாற்றம் அளிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஒன்றிய அரசு, பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாடை தண்டித்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்கள் கட்டும் வரி பணத்தை எங்களுக்கு உரிய தொகையை அளிக்காமல் உத்தரப்பிரதேசத்திற்கும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இரட்டிப்பு தொகையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஜிஎஸ்டி பணத்தை, வரி பணத்தை திரும்பி கொடுக்க முடியாத பாஜக அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்று தமிழ்நாடு மக்கள் அறிவார்கள். எதற்காக எங்களுடைய உரிமை தொகையை, நாங்கள் அளிக்கும் வரியை கொடுக்க மறுக்கிறார்கள்? அடாவடித்தனம் செய்கிறார் மோடி. இருந்த போதிலும் நீங்கள் பணம் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று இந்த நிதி அறிக்கை பல இடங்களிலே சுட்டிக்காட்டி இருக்கிறது.
நம்முடைய மின்வாரியத்திற்கு செலுத்த வேண்டிய தொகை கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 15,000 கோடிகளுக்கு மேல் இருக்கிறது. இதில் இதை சரி செய்வதற்கு ஒன்றிய அரசு உரிய நிதியை தராத காரணத்தினால் மாநில அரசே அதற்குரிய நிதியை செலவிட வேண்டிய ஒரு சூழலுக்கு தமிழ்நாடு நிதி நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்கின்ற போது லட்சக்கணக்கான கோடி கடனில் இருந்த ஒரு மாநில அரசு இன்றைக்கு வருவாய் பற்றாக்குறையை குறைத்து நிதி மேலாண்மையை சிறப்பாக கையாண்டு இருக்கின்ற பழைய திட்டங்கள் தொடர்வதற்கும் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடும் என்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறது. நம்முடைய மின்வாரியத்திற்கு செலுத்த வேண்டிய தொகை கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 15,000 கோடிகளுக்கு மேல் இருக்கிறது. இதில் இதை சரி செய்வதற்கு ஒன்றிய அரசு உரிய நிதியை தராத காரணம்.
கலைஞர் வீட்டு கட்டும் திட்டத்தின் மூலமாக 3500 கோடி ரூபாய் இந்த நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. அதே போல காலை சிற்றுண்டி திட்டம் அரசு பள்ளிகளில் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் காலை சிற்றுண்டி திட்டத்தை நீட்டிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சட்டமன்றத்திலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இந்த நிதிநிலை அறிக்கையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை சிற்றுண்டி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. நீண்ட காலமாக ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய ஒரு நிதிநிலை அறிக்கை. அனைத்து மக்களுக்கும் வளர்ச்சி வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களும் வளர்கின்ற வகையிலே அனைவரையும் உள்ளடக்கி இந்த வளர்ச்சி முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. நீண்டகால கோரிக்கையாக இருந்த 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் என்பது அரசு பள்ளிகளுக்கு மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் இன்றைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வரவேற்கின்றேன். அதே போல பல்வேறு சிக்கல்களுக்கு இடையிலும் நிதி பற்றாக்குறையிலும் அந்த பற்றாக்குறையை மேலும் அதிகப்படுத்தாமல் இன்றைக்கு திறமையாக கையாண்டிருக்கிறார்கள். அதற்கு நிதியமைச்சரையும் தமிழக அரசையும் முதலமைச்சரையும் நான் பாராட்டுகின்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 லட்சம் குடிசைகளுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதனுடைய முதல் கட்டமாக 1 லட்சம் கான்கிரீட் வீடுகள் இந்த நிதி ஆண்டில் கலைஞரின் கனவு திட்டம் என்ற பெயரிலே அமல்படுத்தப்படும் என்பதை வரவேற்கின்றோம். விளிம்பு நிலை மக்களை கை உயர்த்தக்கூடிய மிக சிறப்பான அறிவிப்புகளை, மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டாலும் கூட அதையெல்லாம் முறியடித்து சிறப்பான ஒரு வரவு செலவு திட்டத்தை இன்று சமர்ப்பித்து இருக்கின்ற தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவருக்கே உரித்தான அழகான தமிழ் நடையோடு தடையின்றி படித்தார் என்பதை தவிர சிறப்பாக சொல்லிக் கொள்வதற்கு எதுவும் இல்லை. நிறைய திட்டங்களில் அறிவிப்புகள் எல்லாமே மத்திய அரசு திட்டங்களுடைய அறிவிப்புகளை ஒட்டி அதற்கு இன்னொரு பெயர் கொடுத்து அறிவித்த திட்டமாகத்தான் இருக்கிறது. கடைசியில ஒன்றிய அரசு நிதியுதவி வழங்கல, ஜிஎஸ்டியில எங்களுக்கு இழப்பீடு நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜிஎஸ்டி இழப்பீடுங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயம். அதற்கு மாற்றாக மத்திய அரசு நீண்ட கால ஒரு கடன் தொகை உதவியை வழங்கி கொண்டிருக்கிறது எல்லா மாநிலத்திற்கும். அதையெல்லாம் வசதியாக மறந்துவிட்டு இந்த நிதிநிலை அறிக்கையிலே மத்திய அரசை குற்றம் சொல்வது போல சில விஷயங்களை சேர்த்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை.